ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். இன்று நாம் புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மீன ராசி அன்பர்களே, மீன ராசியினருக்கு 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் Budhan Bhagavan சூரியனுடன் வந்து இணைகிறார். சூரிய பகவான் தங்களுக்கு 6ஆம் இடத்திற்கு உரியவர். 6ஆம் இட அதிபதியுடன் தங்களுக்கு 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கும் கலஸ்திரஸ்தானத்திற்கும் உரிய புதன் பகவானுடன் Budhan Bhagavan சூரியனுடன் இணைகிறார். ஏற்கனவே ஜென்ம ராசியில் ராகு, 3இல் ராசிநாதன் குரு வக்கிரம், 5இல் செவ்வாய் வக்கிரம், 7இல் கேது, 10இல் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் சந்திரன், விரய ராசியில் சுக்கிரன் சனி இணைந்து உள்ளனர். ஆக Budhan Bhagavan 10இல் இருப்பதால் தொழில் சம்பந்தமான ஜீவனங்கள் அதிகரிக்கும். ஏழரை சனியில் விரய சனியாக இருக்கிறது. பணம் கையில் காசு தங்காமல் இருக்கலாம். இந்த புதன் பகவானால் தங்களுக்கு 1ஆம் தேதியில் இருந்து 18ஆம் தேதி வரை பொருள் சேர்க்கை உண்டாகும். பழைய கடன்களை தாங்கள் அடைக்கலாம். கல்வி சம்பந்தமான துறையில் உள்ளவர்களுக்கு சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆசிரியர்கள் பேராசிரியர்களுக்கு மாணவர்கள் நன்றாக படித்து நல்ல பெயரை ஈட்டி கொடுப்பர். மாணவ மாணவியர்கள் உயர் கல்வி கற்க விரும்பினால் தாராளமாக வெளிநாடு செல்லலாம். போட்டித் தேர்வுகளில் பங்கு பெறலாம். போட்டித் தேர்வுகளில் பரிசு பாராட்டுகளை பெறலாம். ஸ்போர்ட்ஸில் அதிக ஆர்வம் சிலருக்கு உண்டாகும். அடுத்து டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, பேங்க் எக்ஸாம் போன்றவற்றிற்காக முயற்சி செய்து நல்ல வேலையை பெறலாம். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுதல் தங்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் 10இல் புதன் இருப்பதால் திறமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பர். மாணவர்களுக்கு கிரகிப்பு திறன் நன்றாக இருக்கும். நல்ல மதிப்பெண்களை பெறுவர். ஐடி, தரகு, கமிஷன் ஏஜென்சி, ஜவுளி வியாபாரம் போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு லாபம் இரட்டிப்பு மடங்காகும். பழைய கடன்களை படிப்படியாக படிப்படியாக அடைக்கலாம். பேங்க் லோன் எதிர்பார்த்தவர்களுக்கு வீடு கட்டுவதற்காக பேங்க் லோன் எதிர்பார்த்தவர்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கலாம். ஆக போட்டித் தேர்வு, குறிப்பாக பேங்க் எக்ஸாம் எழுதியவர்களுக்கு தாராளமாக பேங்க் எக்ஸாம் கிடைக்கும். அரசு உத்தியோகம் கிடைக்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கோவிலுக்கு சென்று சூரியனையும் புதனையும் வழிபடுங்கள். கட்டாயம் உங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும். மற்றபடி இந்த நேரத்தில் ஏழரை சனியில் விரய சனியாக இருப்பதால் அதிக முதலீடுகள் வேண்டாம். தொழில் ரகசியங்களை, குடும்ப ரகசியங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அட்ஜஸ்ட்மெண்ட் வேண்டும். வீட்டில் கணவன் மனைவி உறவு ஓரளவு சிறப்பாக இருக்கும். ஆக பிறப்பு ஜாதகத்தில் ஒருவேளை மீனராசியில் புதன் நீச்சம் மறைந்திருந்தாலோ 6, 8 மறைந்திருந்தாலோ தான் தாங்கள் புதன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். வாழ்க்கையில் செழிப்படையுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.